வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகரில் உள்ள ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் கோவிலில் குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் நிகழ்ச்சி நடைபெற்றது. மகாத்மா காந்தியடிகளின் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி நகரப்பகுதியில் சாலையோரத்தில் நின்றிருந்த ராயல் என்ஃபீல்டு பைக் திடீரென எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் பட்டப்பகலில் கத்தியை காட்டி மிரட்டி மாமூல் கேட்டு கொடுக்காததால் ஆத்திரமடைந்த ரவுடிகள் பட்டா கத்தியால் பேக்கரியை அடித்து நொறுக்கிய சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காமராஜரின் நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி லெனின் வீதியில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள எலைட் அண்ட் எலகன்ஸ் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பிரத்யேக அழகுக்கலை மற்றும் பயிற்சி நிலையம் துவங்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகரில் உள்ள ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் கோவிலில் குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் நிகழ்ச்சி நடைபெற்றது. கல்விக்கு அதிபதியான ஹயக்ரீவ பெருமாள் நான்கு வேதங்களையும் பிரம்மாவிற்கு உபதேசம் செய்தார் என்பது ஐதீகம். அதனைத் தொடர்ந்து விஜயதசமியன்று ஹயக்ரீவ பெருமாள் சரஸ்வதி தேவிக்கு ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினையும் உபதேசம் செய்தார் என்றும் கூறுவர். இதனையடுத்து ஹயக்ரீவ பெருமாள் சரஸ்வதிக்கு உபதேசம் செய்த இந்த நாளில் கல்வி கற்க உள்ள குழந்தைகள் நெல்மணியில் ஹரி நமஸ்தோ சித்தம் என்று நெல்மணிகளில் எழுதி கல்வியை தொடங்கினால் சரஸ்வதி தேவியின் பூரண அருளும் குழந்தைகளுக்கு ஞானமும் பெறுவர். இதனையொட்டி புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகரில் உள்ள ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் கோவிலில் குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட ஹயக்ரீவ பெருமாள் முன்னிலையில் பெற்றோர் தங்களது குழந்தைகளை ஹரி ஓம் ஆங்கில எழுத்து, தமிழ் எழுத்துக்களை எழுதி கற்றலை தொடக்கி வைத்து பெருமாளை வழிபட்டு சென்றனர். மகாத்மா காந்தியடிகளின் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
காந்தி ஜெயந்தி விழா புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள காந்தியடிகளின் திருவுருவ சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர், பிரகாஷ்குமார் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக இயக்கங்களை சேர்ந்தவர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகள் என பலர் மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். இதேபோல் காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி அவர்கள் தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி நகரப்பகுதியில் சாலையோரத்தில் நின்றிருந்த ராயல் என்ஃபீல்டு பைக் திடீரென எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி நகரப்பகுதியான ராஜீவ்காந்தி சிக்னல் அருகே ஈசிஆர் செல்லும் சாலையில் பேருந்து நிறுத்தம் அருகே ராயல் என்ஃபீல்டு பைக் ஒன்று நின்று கொண்டிருந்தது. திடீரென அந்த பைக் தீப்பற்றி எரிய தொடங்கியது. அவ்வழியாக சென்றவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அந்த பைக் யாருடையது என கேட்டனர். யாரும் அதற்கு முன்வரவில்லை. இதனால் உடனடியாக தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீர் பீச்சி அடித்து தீயை அணைத்தனர். இருந்தாலும் பைக்கின் பெரும்பாலான பகுதி தீயில் கருகியது. இதுகுறித்து தன்வந்திரி நகர் போலீசார் யாருடைய பைக் திடீரென எப்படி தீப்பிடித்து எரிந்தது என விசாரணை நடத்தி வருகின்றனர். பட்ட பகலில் மக்கள் நடமாட்டம் உள்ள சாலையில் நிறுத்தியிருந்த ராயல் என்ஃபீல்டு பைக் திடீரென தீப்பிடித்து எரிந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் பட்டப்பகலில் கத்தியை காட்டி மிரட்டி மாமூல் கேட்டு கொடுக்காததால் ஆத்திரமடைந்த ரவுடிகள் பட்டா கத்தியால் பேக்கரியை அடித்து நொறுக்கிய சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி தமிழக எல்லையான கோட்டக்குப்பம் முன்பு புதுச்சேரி எல்லையில் பெங்களூரு ஐயங்கார் என்ற பெயரில் பேக்கரி இயங்கி வருகிறது. பேக்கரிக்கு வந்த மூன்று இளைஞர்கள் கடை ஊழியரிடம் கடையின் உரிமையாளர் எங்கே என்று கேட்டுள்ளனர். அதற்கு அவர் சாப்பிடுவதற்கு வெளியே சென்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். அப்பொழுது அந்த இளைஞர்கள் தான் பெரிய ரவுடி என்றும் தனக்கு மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் மாமூல் தர வேண்டும் என்று கேட்டுள்ளனர். மேலும் பேனா மற்றும் பேப்பரை வாங்கி பெயர் ஜிபே நம்பரையும் எழுதி கொடுத்து கடை உரிமையாளரிடம் கொடுக்க சொல்லி உள்ளனர். அப்போது அந்த பேப்பரை வாங்கிய ஊழியர் அதனை ஓரமாக வைத்துவிட்டு கடையின் உள்ளே சென்றார். இதனால் ஆத்திரமடைந்த ரவுடிகள் கையில் வைத்திருந்த பட்டா கத்தியால் கடையில் உள்ள பொருட்களை அடித்து ஒடித்து நொறுக்கினர். பட்ட பகலில் மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதியில் நடந்த இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் மற்றும் முத்தியால்பேட்டை போலீசார் கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை கொண்டு விசாரணை செய்தனர். அந்த விசாரணையில் பேக்கரிக்கு வந்த ரவுடிகள் தமிழக பகுதியான சின்ன கோட்டக்குப்பத்தை சேர்ந்தவர்கள் என்று தெரியவந்துள்ளது. இதுகுறித்து போலீசார் மேலும் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் பட்டப்பகலில் கத்தியை காட்டி கடை ஊழியரிடம் மாமூல் கேட்டு பேக்கரியை பட்டா கத்தியால் அடித்து நொறுக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காமராஜரின் நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பெருந்தலைவர் காமராஜரின் நினைவு தினம் இன்று புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி காமராஜர் சாலை அண்ணா சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் பாஜகவினர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மேலும் பல்வேறு அரசியல் கட்சியினர், பொதுநல அமைப்பினர் மரியாதை செலுத்தினார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் புதுச்சேரி இணையவழி காவல் நிலையம் துவங்கப்பட்டது. இதுவரை நானூறுக்கும் மேற்பட்ட முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளது. தொண்ணூற்றி இரண்டிற்கும் மேற்பட்ட பல்வேறு மாநிலங்கள் சேர்ந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு பொதுமக்களுடைய இருபத்தி இரண்டு கோடி பணம் மீட்கப்பட்டு பொதுமக்களுக்கு திரும்ப கொடுக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளில் பொதுமக்களிடம் இருந்து தொலைந்து போன அல்லது தவறவிட்ட ஆயிரத்தி எழுநூறு மொபைல் போன்கள், இரண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள செல்போன்கள் பொதுமக்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட விழிப்புணர்வு கருத்தரங்கங்கள், கூட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளது. ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் பொதுமக்கள் பணத்தை கொள்ளையடித்த கும்பலை புதுச்சேரி இணையவழி போலீசார் கைது செய்து அவர்களுடைய வங்கிக் கணக்குகள் ஒட்டுமொத்தமாக கூட்டத்தையே முடக்கி இந்தியா முழுவதும் அவர்கள் மேல் உள்ள வழக்கு மற்றும் மாநிலங்களுக்கும் அனுப்பி கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கின்றனர். புதுச்சேரியில் கோ ஃப்ரீ சைக்கிள் என்ற மிகப்பெரிய மோசடி நிறுவனத்தை கண்டுபிடித்து பொதுமக்களின் பல கோடி ரூபாய் பணத்தை காப்பாற்றப்பட்டுள்ளது.
நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினால் மாதத்திற்கு ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் தருகிறோம் என்று சொல்லி முப்பது கோடி ரூபாய்க்கு மேல் பொதுமக்களிடம் பணத்தை வசூல் செய்து மேலும் பல ஆயிரம் கணக்கான மக்கள் அதில் பணம் செலுத்தி ஏமாறல் இருந்த பொழுது தக்க சமயத்தில் இணையவழி போலீசார் அதை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுத்ததால் பொதுமக்களுடைய பல கோடி ரூபாய் பணம் இழப்பிலிருந்து தப்பித்து உள்ளனர். புதுச்சேரி காவல்துறை உதய தினத்தை முன்னிட்டு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் ஐபிஎஸ் அவர்களின் உத்தரவின்படி புதுச்சேரி இணையவழி காவல்துறையில் இருக்கின்ற காவலர்களை பல்வேறு குழுக்களாக பிரித்து சிதம்பரம், கடலூர், விழுப்புரம், மரக்காணம், திண்டிவனம் ஆகிய பகுதிகளில் புதுச்சேரியில் காணாமல் போன அல்லது தவறவிட்ட மொபைல் போன் இருப்பிடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இந்த சிறப்பு குழுக்கள் மூலம் முப்பத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்புடைய நூற்றி ஐம்பத்தெட்டு செல்போன்கள் கண்டுபிடித்து மீட்கப்பட்டு இன்று காவல்துறை தலைவர் அஜித்குமார் சிங்க்லா ஐபிஎஸ் மற்றும் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் திருமதி நித்யா ராதாகிருஷ்ணன் ஐபிஎஸ் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் சுருதி ஐபிஎஸ் அவர்கள் தலைமையில் ஒப்படைக்கப்பட்டது. இந்த செல்போன் ஒப்படைப்பு நிகழ்வில் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இணையவழி காவல்துறை ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி மற்றும் இந்த செல்போன் மீட்பு குழுவின் பொறுப்பாளர்களான ஐஆர்பிஎன் துணை உதவி ஆய்வாளர் சுதாகர் மற்றும் ஊர்காவல் படை வீராங்கனை சுகன்யா மற்றும் இணையவழி காவல்துறை அனைத்து நிலை ஊழியர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தீபம் தொலைக்காட்சி முதன்மை நிருபர் செல்வகுமார் பிறந்தநாள் விழா இன்று நேரு எம்எல்ஏ தலைமையில் கொண்டாடப்பட்டது. நேரு எம்எல்ஏ சால்வை அணிவித்து செல்வகுமாருக்கு வாழ்த்து தெரிவித்தார். இதில் நண்பர்கள், உறவினர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். புதுச்சேரி லெனின் வீதியில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள எலைட் அண்ட் எலகன்ஸ் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பிரத்யேக அழகுக்கலை மற்றும் பயிற்சி நிலையம் துவங்கப்பட்டுள்ளது. சிறப்பு அழைப்பாளர்களாக புதுச்சேரி மாண்புமிகு முதல்வர் என் ரங்கசாமி அவர்களும் மற்றும் புதுச்சேரி மாண்புமிகு உள்துறை அமைச்சர் என் நமச்சிவாயம் அவர்கள் மற்றும் புதுவை அமைச்சர் ஜான்குமார் அவர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் என் நேரு அவர்கள் மற்றும் புதுச்சேரி பாஜக மாநில துணைத் தலைவர் பாலகுமார், வன்னியர் குல சத்திரிய பாதுகாப்பு பேரியக்கத்தின் நிறுவனர் அவர்களும் மற்றும் என் சரவணன் அவர்கள் முன்னிலையில் துவங்கப்பட்டுள்ளது. சிறப்பு விருந்தினர்களை அழைத்து மகிழும் இயக்குனர் டி சக்திவேல், நிவேதா, மேலாளர்கள் பிரபு, சரவணன் மற்றும் ஹரி ஆகியோர் வரவேற்றனர். இங்கு மாணவிகள் மற்றும் பெண்களுக்கு சிறப்பு அழகுக்கலை பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது. டிசிஎல் புதிய கிளை திறப்பு விழா இன்று சென்ட் தெரேசே வீதி போத்தீஸ் எதிரில் மிக பிரம்மாண்டமாக திறக்கப்பட்டது.
திறப்பு விழாவாகிய இன்று சிறப்பு சலுகையாக ஐம்பது சதவீதம் வழங்க உள்ளனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக மக்கள் தலைவர் கண்ணன் அவர்களின் துணைவியார் மற்றும் மகன் விக்னேஷ் கண்ணன் மற்றும் டி எம் கே கோபால் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் இவ்விழாவில் டிசிஎல் மார்க்கெட்டிங் மேலாளர் அருண் மகேந்திரா, ஆர்எச்ஏ அக்ஷரா டைரக்டர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். திறப்பு விழாவிற்கான ஏற்பாடுகளை உரிமையாளர் கோபிநாத், விக்னேஷ் ஆகியோர் செய்திருந்தனர். வருகை தந்த அனைவருக்கும் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து மரியாதை செலுத்தினர். வருகை தந்த அனைவருக்கும் தன் நன்றியை தெரிவித்தனர். புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் ஆயுத பூஜை விழாவினை முன்னிட்டு டாக்டர் கே நாராயணசாமி அவர்கள் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார் மற்றும் ஆட்டோ ஸ்டாண்டுகளுக்கு பரிசு பொருட்களையும் வழங்கினார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் ஆயுத பூஜை விழாவினை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா உழவர்கரை தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் மக்கள் சேவகர் டாக்டர் கே நாராயணசாமி அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுயதொழில் செய்தவர்களுக்கு பத்து பெண்களுக்கு தையல் இயந்திரங்கள், சாலையோரம் உள்ள சிறு வியாபாரிகள் ஐந்து நபர்களுக்கு நான்கு இருசக்கர தள்ளுவண்டி, சலவை தொழிலாளர்களின் தொழிலை மேம்படுத்த ஐந்து நபர்களுக்கு மின்னிஸ்திரி பெட்டி, மழையினால் சேதமடைந்த கூரை மற்றும் ஓடு வீடுகளுக்கு மழையிலிருந்து தற்காத்து கொள்ள ஐம்பது வீடுகளுக்கு தார்பாய்கள் என பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தனது சொந்த செலவில் வழங்கினார். மேலும் உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட பதிமூன்று ஆட்டோ ஸ்டாண்டுகள் மற்றும் டாடா ஏசி லோடு கெரியர் ஸ்டாண்டுகளில் நடைபெற்ற ஆயுத பூஜை விழாவில் கலந்து கொண்டு முன்னூறு நபர்களுக்கு பரிசு பொருட்களை டாக்டர் கே நாராயணசாமி அவர்கள் தனது சொந்த செலவில் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள், என்ஆர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பல்வேறு அணி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகரில் உள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் நிகழ்ச்சி நடைபெற்றது. மகாத்மா காந்தியடிகளின் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி நகரப்பகுதியில் சாலையோரத்தில் நின்றிருந்த ராயல் என்ஃபீல்டு பைக் திடீரென எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் பட்டப்பகலில் கத்தியை காட்டி மிரட்டி மாமூல் கேட்டு கொடுக்காததால் ஆத்திரமடைந்த ரவுடிகள் பட்டா கத்தியால் பேக்கரியை அடித்து நொறுக்கிய சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காமராஜரின் நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி லெனின் வீதியில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள எலைட் அண்ட் எலகன்ஸ் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பிரத்யேக அழகுக்கலை மற்றும் பயிற்சி நிலையம் துவங்கப்பட்டுள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.